வணக்கம் சொந்தங்களே, welcome to எல்லாரையும் சுத்த விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஹலோ சொந்தங்களே. ஓகே,
Welcome to Ramvarsha vlog.
Yes, welcome to Ramvarsha vlog. நான் உங்கள் ராம்.
நான் உங்கள் வர்ஷா.
நான் உங்கள் ஸ்ரீநிதி, இவன் உங்க யோகன்.
எஸ், ஸோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரிப்பில் வந்து டே 2. இது கரெக்டு, டே 2. ஸோ டே 2 எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான இடம். எனக்கு அம்மாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான இடம்.
ஆமா, செம்ம ஃபேவரட் அது, செம்மையா இருக்கும்.
எஸ், வரலட்சுமிக்கும் ரொம்ப ஃபேவரட்டான இடம் இது.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போனது?
ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் 4 இயர்ஸ் முன்னாடி போன இடம். அதுக்கப்புறம் அப்படியே ஒர்க்கு அது இது எல்லாமே முடிஞ்சு வரலட்சுமி ப்ரெக்னென்ட் அது கல்யாணம் அப்படின்னு அதெல்லாம் சாரி கல்யாணம் அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னென்ட்டு அதெல்லாம் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் யோகன் வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுற இதுக்கு வந்த உடனே நம்ம இப்போ ஸ்ரீ நீங்களும் வந்திருக்கீங்களா கொடிவேரி? இல்லை ஸ்ரீ வரலான்னு நினைக்கிறேன்.
ஞாபகம் இல்லை.
இதுல ஸ்ரீ அந்த இதுல உட்காந்துட்டு தண்ணியில போற தண்ணியில உட்காந்து சமைப்பாங்களே.
இல்லை ஸ்ரீ வரல. ஸோ இன்றைக்கி நம்ம கொடிவேரி தான் போக போகிறோம் இங்கேருந்து.
இல்ல,
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளியில் இருக்கோம். நேற்று அதிரப்பள்ளியில் ஃபால்ஸ்ல எல்லாம் குளிச்சுட்டு பர்த்டே எல்லாம் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிடுது. இன்றைக்கி நம்ம கொடிவேரி தான் போகிறோம்.
கொடிவேரி போறோம்.
ஸோ அங்கே வந்து நமக்கு தெரிஞ்ச வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், உதய்னு சொல்லிட்டு.
உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன், பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன் அவரை.
ஸோ வந்து ரொம்ப நல்ல பையன். நம்ம ஏதாவதுனா இம்மீடியட்டாக நமக்கு வந்து அங்கே எல்லாமே இது பண்ணி கொடுப்பான். அவன் வந்து கெனல்லாம் வேறு வச்சுட்ருக்காரு, டாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாரு. நான் அவருடைய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு டாக்ஸ் எல்லாம் குவாலிட்டியான டாக்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் அவரை அப்ரோச் பண்ணுங்கள். நல்ல
நம்மளுக்குமே நம்ம சிம்பாக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்போம், என்ன இப்படி இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், எஸ், சூப்பராக. ஸோ அவர் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள், நிறைய டாக்ஸ் எல்லாம் என்ன டாக் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அவர்கிட்ட வந்து இது பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஒரு தம்பி. ஸோ அவரை மீட் பண்ண அவர்கிட்ட தான் கால் பண்ணி கேட்டோம், தம்பி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குண்ணா, நீங்கள் வாங்க அப்படின்னு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி வச்சிருந்தாரு அங்கேருந்து. ஸோ இங்கேருந்து நாங்கள் டைரெக்டாக அங்கே போகிறோம்.
நான் உங்களுக்கு என்னன்னு கரெக்டாக யோகனோட அவுட்ஃபிட் காட்டுறேன்.
ஏய்
கேப்பு, ஷூஸு. எப்படி நாங்கள் வந்துட்டு இது எப்படி சொல்கிறது, ஒரு டேரக்டர் ஆயிட்டா யோகன்.
ட்ரௌசரு, சட்டை.
அப்படியா யோகன் மாஸ் தான்.
நீங்கள் கேமராமேன்னா வந்த டேரக்டர் இல்லை யோகன்.
அவனே இன்னும் கொஞ்ச நாள் கேமரா ஆக போகிறான், அவனே பிளாக் எடுக்கிறானா.
அவர் வாங்க வராரு.
வேணாண்டி தங்கம், வேணாண்டி, அது வேணாண்டி தங்கம், கேமரா வேணாண்டி.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அங்கே தான் போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷு எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் வந்து ஒரு 2-3 டேஸ் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பரான பிளேஸ் அது. ஸோ மற்ற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அங்கே பேக் பண்ணியாச்சு. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இங்கே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். ஏன்னா நாங்கள் இங்கேருந்து போக 4 hours something, 4 hours to 5 hours, 4.5 hours ஆகும் இங்கேருந்து.
இங்க பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சோம்னா அங்க போயிட்டு எங்கேயாவது நடுவுல வந்துட்டு லஞ்ச் முடிச்சிடலாம்.
வாங்க போகலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்க்கறது உங்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகாரோவுடைய மசாஜர் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அகாரோவுடைய மசாஜர். இது ரொம்ப நாளாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கால் வலிக்கெலாம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை பற்றி ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். இதில் என்னென்ன மோடு இருக்குது, என்னென்னலாம் பண்ணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மேனுவலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்குது இதில். இதுலேயே உங்களுக்கு ஷோ ஆகும் என்னென்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா P1, P2, P3 அப்படின்னு சொல்லிட்டு 3 மோட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டைமிங்கை அதுவே வந்து செட் பண்ணிக்கும். அது மட்டும் கிடையாது, இதில் வந்து நீங்கள் ஃபுட் அண்ட் காஃபை வந்து ஒரே டைமில் இது பண்ணலாம். அண்ட் then second mode மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து காஃப் மட்டும் தனியாக மசாஜ் பண்ணும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதம் மட்டும் சில பேருக்குலாம் வலிக்கும், அந்த ஃபூட்டை மட்டும் தனியாக வந்து இது பண்ணும். மேனுவலில் வைக்கும் போது. இந்த ஆட்டோமேட்டிக்கில் வைக்கும் போது உங்களுக்கு P1 P2 P3ல செப்பரேட்டாக அதுவே வந்து உங்களுக்கு அதுக்கான மோடை வந்து செட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வைப்ரேஷன் அண்ட் ஹீட்டுன்னு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஹீட் வந்து சில பேருக்கு வந்து இந்த காலில் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும், அது வந்து ஹீட் கொடுத்து அந்த ஒத்தரம் கொடுக்குற மாதிரி பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு ரிலீஃபாக இருக்கும். அடுத்த மோடு வந்து வைப்ரேஷன் மோடு ஒன்று இருக்குது. வைப்ரேஷன் கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதோடைய மாடல் என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Agaro Rejoice foot and calf massager இது பேர். ஸோ இது இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து என்ன மோடில் இருக்குன்னா ஃபுட் அண்ட் காஃப் மோடில் இருக்குது. எப்படி மசாஜ் பண்ணுது பாருங்கள், தனித்தனியாக. அங்கே பாருங்கள், மேலேயும் ஆக்சுவலி இங்கேயும் பண்ணுது, உங்களுக்கு இந்த இடத்துலையுமே வந்து பண்ணுது, ரெண்டு இடத்துலையுமே பண்ணுது. நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக இப்படி நகர்த்திட்டு இப்படி வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு நம்ம இப்போ மொபைல் வாட்ச் பண்ணுறோம், இல்லை வந்து டிவி மூவிஸ் பார்க்குறோம், அந்த டைமில் கூட இந்த மாதிரி ரிலாக்ஸாக பண்ணலாம். செகண்ட் மோட் நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ வந்து நான் காஃபில் மட்டும் வைக்கிற மாதிரி இங்கே பாருங்கள். இப்போ காஃப் மட்டும் செகண்ட் மோட் மாறிச்சு. இங்கே மட்டும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுத்து நமக்கு மசாஜ் பண்ணோம் இங்கே செப்பரேட்டாக. இப்போ தேர்ட் வந்து ஃபூட்டு செப்பரேட்டாகவும் நம்ம பண்ணுற மாதிரி. இப்போ பாருங்கள், இப்போ ஃபூட் மட்டும் இந்த இடத்துல மட்டும் நமக்கு மசாஜ் பண்ணோம், இந்த இடத்துல வந்து ஃப்ரீயாக இது பண்ணிடும். ஸோ மொத்தம் 3 மோட் இருக்குது. இப்போ அடுத்து வந்து நான் ஆட்டோமேட்டிக்கில் போகிறேன். ஆட்டோ போகும்போது அதுக்கேற்ற மாதிரி அதான் ஃபுட் அண்ட் காஃபை வந்து அதுவே எடுத்துக்கும். எவ்வளோ நேரம் 15 மினிட்ஸ் அப்படின்றது வந்து டிஃபால்ட்டாக அதில் டைம் செட்டிங். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து உங்களுக்கு டஸ்ட் ஆச்சுன்னா கூட இந்த ஜிப்பை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அகைன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான். இப்போ P2 mode போகிறேன். P2 மோடை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே அதோடைய டைமிங் எல்லாமே சேஞ்ச் ஆகும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா P3. So third வந்து பார்த்தீங்கன்னா P3 mode போகிறேன். P3க்குமே உங்களுக்கு செப்பரேட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தெரியும். அண்ட் then இப்போ வைப்ரேஷன் மோடுமே ஹீட் மோடில் ஆன் பண்ணி பார்க்குறேன். அந்த ஹீட் வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது கொஞ்சம் நேரத்தில். நெக்ஸ்ட்டு வைப்ரேஷன் நல்லாவே ஃபீல் ஆகுது. இது வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அகாரோவுடைய Rejoice foot massager, foot and calf massager எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வீட்டில் ஏஜ்டு பீப்புள்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுறதா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் கிஃப்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப வெயிட்டும் கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடிவேரி வந்தாச்சு.
காய்ஸ், கொடிவேரி வந்துட்டோம். காலையிலேருந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சரி வேறு எங்கேயாவது போயிட்டு மறுநாள் ஸ்டே, இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலைல வரலாம். ஏன்னா 5 o'clock வரைக்கும் தான் இங்கே ஓப்பன். நாங்கள் இப்போ ரீச் ஆகவே 4:30 ஆகிடுச்சு எங்களுக்கு டைமிங்கு. செம்ம ஜாலியாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அங்கே பாருங்க, அது வரைக்கும் ஃபால்ஸு. அங்கே தான் வந்து நம்ம போய் இப்போ குளிக்க போகிறோம்.
நாங்க இப்போ அங்க குளிக்க போறோம்.
எஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மவுண்டெயினு. ஸோ இப்போ நம்ம வந்து உதயாக்கு கால் பண்ணிட்டோம்.
ஒரு மவுண்டைன் இல்ல, நிறைய மவுண்டைன் இருக்கு.
உதயா வந்து வந்துட்டு இருக்கான். வந்தோம்னா உதயா யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் மேபி அந்த கெனல் அந்த இது பெட் லவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவனை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு இதுவாக தருவான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் டிக்கெட் வாங்கணும். பரிசல் சவாரியுமே இருக்கும். ஸோ பரிசலும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். பரிசலுடைய டைமிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் போக முடியுமான்னு பார்க்குறோம். கூகுளில் செக் பண்ணிங்கன்னா 5 o'clock கடையே க்ளோஸு. இந்த வந்து ஒரு சூப்பரான ஊர்.
இங்க நாங்க பேச
உங்களுக்கு வந்து நேச்சரு அதெல்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த ஊருக்கு வரலாம்.
நாங்க வரும்போது நிறைய பீகாக் கூட பார்த்தோம்.
ஆமாம், நிறைய மயில் இருக்கும். பரிசல் சவாரி அதோ போகிறாங்க பாருங்க, பரிசல் சவாரி போயிட்டு இருக்காங்க. ஃபால்ஸ் உங்களுக்கு காமிக்கிற எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகான ஊர் இது. நியர்பை யாராவது இருக்கீங்க, நீங்கள் வந்திருக்கீங்கனாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போயிட்டு ஃபுல்லாக அந்த ஃபால்ஸில் குளித்து என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்கோம், அதுலேயும் இது பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா இங்கே ஸ்பெஷல் நிறைய மீன் வந்து ஃப்ரை வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து இங்கேயே பிடிச்சி இங்கே அப்புறம் வந்து பவானி அங்கெல்லாம் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக டெய்லி மார்னிங் இது பண்ணி, அது என்ன மீன், அது ஜிலேபியா? இந்த கேரளாவில் ஒரு மீன் ரொம்ப இதுவாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மீன் கரிமீனா நான் அவன்கிட்ட கேட்டு சொல்கிறேன். அந்த மீன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் வந்து இந்த ஜிலேபி பிடிச்சி தருவாங்க, அதுவுமே ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ வாங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கேன்.
அப்ப நம்மளும் ஃபிஷ் பிடிக்கலாமா?
ஆமாம், நம்மளும் பிடிக்கலாம் ஸ்ரீ.
குடிக்கலாமா?
ஆமாம், அந்த உதய அண்ணா வந்தாலும் பிடிக்காது.
வேற யாருமே வேணாம், நம்ம மட்டுமே போதும்.
இன்னொன்று ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து சின்ன தம்பி படம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இடம் தான் அப்படின்னு சொன்னாங்க சின்ன தம்பி படம். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் தான் நீங்கள் சொல்லுங்கள். வாங்க, நாங்கள் போயிட்டு குளிக்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம், ஜாலி. எப்படி?
யோகன் மட்டும் ஆனா கிடையாது.
யோகன் கிடையாது. இவர் தான் வந்து உதய். எப்படி இருக்க ப்ரோ? எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம மீட் பண்ணி? 4 வருஷம் இருக்கோம். நாங்கள் 4 இயர்ஸ் முன்னாடி இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக வந்தோம். எங்களை அன்னைக்கு ஃபுல்லாக கூப்பிட்டுட்டு இந்த ஊரெல்லாம் சுற்றி காமிச்சு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. கெனல் பற்றி சொல்லியிருக்கேன், ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா நல்லபடியாக பண்ணி தரேன் எல்லாருக்கும், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, நாங்கள் சொன்னோம் இல்லையா, அது உதயா, அது என்ன மீன், அது நம்ம ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லுவியே? கறி மீன். கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ கறி மீன். இதெல்லாம் என்ன மீன் உதய்? ரோகு, கட்லா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மசாலா போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்தீங்கனாலே இங்கே பொரிச்சு தருவாங்க. ஸோ நிறைய கடைங்க இருக்கும்ல இங்கே, நிறைய ஷாப்ஸ் இருக்கும் இங்கே. என்ன க்ளோசிங்கில் இருக்குது? வா அந்த பக்கமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பரிசலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து அங்கே அந்த பக்கம் தான் வழி. ஆனால் வந்து இந்த பக்கம் வந்து போனோன்னா ஈஸி கொஞ்சம். அதனால் உதவி வந்து நம்ம எப்படிக்கா கூப்பிட்டு போகிறோம். இதுலேயே தண்ணிலேயே போயிட்டு ஒரு முட்டிக்கால அளவு தண்ணி இருக்கும். மீனெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும், குட்டி குட்டியாக போவோம். ஸோ இங்கேருந்து வந்து அந்த பக்கம் போயிட்டு நாங்கள் பரிசலில் ஒரு ரவுண்டு போயிட்டு அப்புறமா தான் குளிக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
மண்டை மண்டை ஆட்டுறீங்க, ஒரே ஜாலி தான் தண்ணியை பார்த்த உடனே. கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது டிக்கெட் ரேட்லாம் உங்களுக்கு கேட்டு நான் சொல்கிறேன். இதில் வந்து நிறைய பரிசல் இருக்கும். முன்னாடியே நம்ம வாங்கிட்டு இத்தனை பேருக்கு ஒரு பரிசலுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது நமக்கு. அதில் போக வேண்டியதான். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். பரிசலில் சூப்பராக போகுது ரைடு. அண்ணங்கிட்டே கேட்டுருவான்னா சரி, நாங்கள் வந்து அங்கே என்கொயரி பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம் என்னன்னு சொல்லிட்டு. இந்த ரைடை நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம்.
டைட்டா புடிச்சுக்குமா.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே பரிசலை போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த வியூ தான் அதில் ஹைலைட்டு. ஜாலியாக. இது என்ன டைமிங்னா எவ்வளோ நமக்கு யூஸ்வலாக நம்மளை சார்ஜ் பண்ணுவோம்?
Morning 8 to 5, evening 5.
சரிங்கண்ணா, ஓகே. இதுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ங்கண்ணா? எத்தனை பேர் நம்ம?
ஒரு பரிசலில் 7 பேர் மேக்ஸிமம் போகலாம்.
7 பேர் மேக்ஸிமம். சரிங்கண்ணா.
50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம்.
எவ்வளோ?
50 பர் ஹெட்டு 50
ஓ, பர் ஹெட்டுக்கு ஒரு ஆளுக்கு 50 ருபீஸுங்களா? ஒரு எவ்வளோ தூரங்கண்ணா இருக்கும்? நம்ம ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கிட்டே கூப்பிட்டு போவோம்.
எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா ஒரு 1 கிலோமீட்டர் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க.
1 கிலோமீட்டர் சரௌண்டிங் வரும்.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பேருங்கண்ணா?
ரமேஷ்.
ரமேஷ். ரமேஷ் அண்ணா, நீங்கள் வந்தீங்கன்னா, என் பேர் ரமேஷ் தான்.
Thank
சூப்பர்ண்ணா, thank you. ஓ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆல்ரெடி குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
நாங்க ஒரு ரவுண்ட் குளிச்சுட்டு வந்துட்டோம். இவங்க ஆள் இல்ல, அதனால எல்லாம் ஓடி வந்துட்டு மறுபடியும் போறோம்.
மறுபடியும் போய் குளிக்க போகிறோம். சூப்பரான பிளேஸ் இங்கே பாருங்க.
பட் ஆனா இதுல குளிக்கும் போது யாரும் நம்மள தள்ள மாதிரியே இருக்கு, நல்லா இருக்காது.
ஸோ இது Ramvarsha vlog YouTube channel.
என்னாச்சு, எந்த சேனலில் வரும்?
So guys, நம்மளுடைய ஃபேன்ஸ்லாம் நமக்கு வந்து ஹாய் சொல்கிறாங்க.
ஆமா, என்னையும் கவர் பண்ணுங்களேன் கொஞ்சம் அப்படின்னு கேக்குறாங்க.
இங்கே பாருங்க, கிட்ட உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த ஃபால்ஸை. அருமையான இடம்.
செமையா இருக்கு. அதுல போய் நின்ற உடனே அப்படியே அந்த அந்த தண்ணி வந்து ஃபோர்ஸா வந்து விழுதுங்க இல்லையா, அந்த முதுகு வலி வலி எல்லாம் போகுது. அந்த சூடெல்லாம் உடம்புல உள்ள சூடெல்லாம் அப்படியே போகுது.
ஸோ பாருங்க, ஹைலைட்டு வேற லெவலில் இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆஹா. ஸோ காய்ஸ், இப்போ நம்ம குளிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டோம். இப்போ கிளம்புறோம். அப்படியே போயிட்டு ஒரு விசிட்டை பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் யோகனும் வந்து, அதாவது யோகன் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பைக்கில் வந்து போக போகிறாரு. ஃபஸ்ட்டு பைக்கில் வந்து அப்பாடா ஒரு ரைடு. ஓகேவா? சின்ன ஒரு ரைடு. உதயா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அவங்க அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு அப்புறமா போகலான்ட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ வாழை தோப்பு இருக்கும். நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஊர். எப்பயுமே வாழைத்தோப்பு. வேற என்ன உதவி இங்கே? நிறைய
இங்கே மீன், வாழை, தென்னை, பாக்கு.
மீன், வாழை, தென்னை அதெல்லாம் நிறைய இருக்கும். பாக்கு மரம் வேற இருக்கும்ல நிறைய.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு யோகனு. செல்லாம் எங்கே போக போகிறோம்? ஸ்லோவாக பைக்கில் போகிறோமா நம்ம?